ஏய் சுஜி, உன்கிட்ட ஏதாவது காசு இருக்காடி?
காசா? என்கிட்ட ஒத்த ரூபா இல்லடி. இருந்ததெல்லாம் காலேஜ் கேன்டீனில் உட்காந்து பப்ஸு ஜூஸு அது இதுன்னு எல்லாம் வாங்கி தின்னுட்டு தான் வரேன். அதனால் என்கிட்ட சுத்தமாகவே காசு இல்லடி. நானே உன்கிட்ட காசு இருக்கான்னு கேட்கலான்னு நினச்சேன், பார்த்தா நீ என்கிட்ட வந்து கேட்குற. உனக்கு என்னத்துக்கு காசு வேணும்?
சும்மா தாண்டி, போர் அடிக்குது. இப்போ ஏதாவது வாங்கி திங்கணும் போல இருக்கு. ஸ்விக்கிலேயோ ஜொமேட்டோலையோ ஏதாவது ஆர்டர் போட்டு வாங்கி தின்னலாம்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டுக்கு வேற பர்த்டே வருது, அதான் அவளுக்கு ஏதாவது gift பண்ணலாமான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன்.
அப்பா வருவார் இல்லடி, அப்பா வந்ததுக்கப்புறம் கேளு, அப்பா ஏதாவது காசு தருவார், அதில் நீ ஏதாவது உன் ஃப்ரெண்டுக்கு gift வாங்கிக்கோ.
போடி, அப்பா தர காசுக்கு நான் வேற பிளான் வச்சுருக்கேன். அப்பா காசு தந்தாருன்னா ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு விஜய் படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, கோட்க்கு போகலான்னு நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேசி வச்சுருக்கோம். அதனால் ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு காலேஜ் கட்டடிச்சிட்டு அந்த படத்துக்கு ஓடிடுவோம்.
அப்படியா? சூப்பர் டி, நானும் வரேன்டி, என்னையும் கூட்டிகிட்டு போங்கடி.
ஏ போடி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட போ, நாங்கள்லாம் தனியாக போயிட்டுருக்கோம். நான் உன் கூட வந்தேன்னா எனக்கு ஒரு ஃப்ரீடமே இருக்காது, எனக்கு அதை என்ஜாய் பண்ண மாதிரியே இருக்காது. நான் எங்கள் கேங்கோட போனால் தான் ஜாலியாக இருக்கும்.
ஏய் பாத்தியா, யாரடி வருவாங்க? இவங்க என் கூட இருக்கிறவங்கள சரியான படிப்பாளிக, இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கிறத பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பாளுங்க. போகணுன்னா நானும் சின்ன பொண்ணு தான் போகணும். அதுக்கு நானும் சின்ன பொண்ணு, நீ நீங்கள் எல்லாருமே போகிறப்போ உங்கள் கூடயே வரோமே, நாங்கள் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம்டி, நாங்கள் பாட்டுக்கு தனியாக இருப்போம்.
சரி இருடி, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கேங் கிட்ட கேட்டு பார்க்குறேன், அவளுக்கு என்ன சொல்கிறாளுங்கன்னு பார்க்கலாம். அதெல்லாம் போகிறோன்னா ஒட்டுக்காவே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் காசு வேணுமேடி. அங்கே போய் பாப்கார்ன் செலவே அவ்வளோ ஆகுது. டிக்கெட் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாலும் கூட பாப்கார்ன் செலவே நானூறுரூவாய் ஆகுதுடி. என்னடி பண்ணுவோம்?
அப்போ பாப்கார்ன் எதுவும் வாங்கி சாப்பிட வேண்டாம், நம்ம வெளியிலேருந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு உள்ளே போய்க்கலாம். பின்ன எதுவும் சாப்பிடாம படத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், சிம்பிள். ஏண்டி ஏன் முறைக்கிற? அதான் நம்மக்கிட்ட காசு இல்லை இல்லை, பின்ன படத்தை மட்டும் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அடிச்சேன்னு வையே, பிச்சைக்காரி பிச்சைக்காரி. அங்கே போகிறதே அந்த பாப்கார்ன் என்னமோ கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த மசாலா கிசாலா எல்லாம் போட்டு சாப்பிட நல்லா இருக்குமே பட்டர் பாப்கார்ன் சொல்லி தான் போகிறது. அதுலேயே நீ கையை வைக்கிற, ஒழுக்கமாக ஓடி போயிரு. எனக்கு பாப்கார்னும் வேணும், படமும் பார்க்கணும்.
அப்போ பிச்சை தான் எடுக்கணும், காசே இல்லையாம்மா. இல்லை இவன் போய் படத்தை மட்டும் பார்க்கறத விட்டுட்டு பாப்கார்னும் வேணுங்கிறப்போ போய் ரோடு ரோடாக பிச்சை எடுத்து அதில் வர காசில் படத்தை பார்த்துட்டு பாப்கார்னும் வாங்கி தின்னு.
ஏன்டி சுஜி இப்படி பண்ற? நீ எப்படி எங்கேயாவது காசு ஒளிச்சு மறைச்சு சேர்த்து வச்சிருப்பல்ல, அந்த காசை எடுடி. நான் உனக்கு அப்பா காசு தர்றதுக்கு அப்புறம் நான் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு உனக்கு அந்த காசை கொடுத்துட்றேன். நீ சும்மா இல்லாத மாதிரியே என்கிட்ட சீனை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காத.
ஆ போ, அந்த காசு என்னோட பர்சனலு. நான் அதை யாருக்கும் எதுக்காகவும் தரமாட்டேன். அது எனக்கு மட்டும்தான். அதை நான் ஒரு வருஷம் சேர்த்து வச்சு அந்த ஒரு வருஷத்தில் எனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் வாங்கிக்குவேன். அதெல்லாம் சும்மா இந்த மாதிரி அனாவசிய செலவுக்கெல்லாம் எடுத்து வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஏய், நான் உனக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்டி. அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் எடுடி.
அதெல்லாம் முடியாது. அது சாமி உண்டியல்ல போட்ட மாதிரி. அது ஒரு டைம் போட்டேன்னா போட்ட மாதிரி தான். அதுக்கப்புறமா இருந்தாலும் அதில் நான் கை வைக்க மாட்டேன். அதுலேருந்து எக்காரணத்தை கொண்டும் எதுக்காகவும் நான் காசு எடுக்க மாட்டேன்.
ம், என்னமோ ரொம்ப தான் பண்ற. யாருக்கு வேணும் உன்னோட காசு? நீயே வச்சுக்கோ. எனக்கு எப்படி காசு ரெடி பண்றதுன்னு எனக்கு தெரியும். நான் போய் அம்மா கிட்ட கேட்டு நான் மட்டும் ஏதாவது ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்றேன். நீ வந்து கேட்டேன்னா உனக்கு தரவே மாட்டேன், பார்த்துக்கோ. அம்மா நல்ல வேலை வந்துட்டியாடி. நானே உங்க ரெண்டு பேரையும் எவ்வளோ தூரத்தை கூப்பிடலாம்னு நினைச்சேன். தான் அங்கே மேலே இருக்கிற அந்த டப்பாவை எழுதி, அந்த சில்வர் டப்பாவை. ஐயையோ, நாம ஒரு பிளானை போட்டுட்டு வந்தா இந்த அம்மா நம்ம கிட்ட வேலை வாங்குற மூட்ல இருக்கு போலயே. ஐயோ, நான் தானா வந்து மாட்டிக்கிட்டேனே. இதைத்தான் சனியனை தூக்கி பனியன்ல போடுறதுன்னு சொல்லுவாங்களோ? ம், இருக்கும் இருக்கும். என்னடி சோனி யோசிச்சே நின்றுருக்க? டக்குன்னு எடுத்து குடுறி, எனக்கு வேலை இருக்கு. அதுல இருந்து இந்த கொண்டக்கல்லையை எடுத்து ஊற வச்சுட்டு நான் போய் அடுத்த வேலையை பார்க்கறேன். எனக்கு எட்ட மாட்டேங்குதுன்னு தானே சாமி அம்மா உங்ககிட்ட சொல்றேன், எடுத்து கொடுக்கண்ணே. சரி இருமா, எடுத்து தரேன், தள்ளு. எதுமா இந்த டப்பாவா? அது இல்லடி, அங்க பாரு, அங்க இருக்கு பாரு, அந்த சம்பளத்தை எடு. அது பக்கத்துல இருக்கு பாரு. இது இதுவா? அது இல்லடி, அங்க பாரு, அங்க அது பக்கத்துல இருக்கு பாரு. இனி கொஞ்சம் அங்க கையை இனி கொஞ்சம் உள்ள விடு. அது பின்னாடி இருக்கும் பாரு. ஆ அதான் அதான் அதேதான். ஆ இந்தாம்மா. என்னத்துக்கு நீ இவ்வளோ வெயிட்டா இருக்கிற டப்பாவை இவ்வளோ மேலே தூக்கி வச்சிருக்க? உனக்கு யார் இவ்வளோ தோ மேலே தூக்கி வச்சு கொடுத்தா? எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதுவும் உள்ள தள்ளி வச்சிருக்க. சுஜி தானே வச்சு கொடுத்தா, அவளுக்கு நல்லா தானே எட்டுது. உன்ன மாதிரி எல்லாம் அவ கஷ்டப்படுறதே இல்லை. நீ தான் ஏதாவது எடுத்து கொடுக்க சொன்னா ஒரே புலம்போ புலம்புன்னு புலம்புறது. குடுடி. நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கு. உனக்கு வச்சு கொடுக்கறதுக்காக எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்து தர்றதுக்கு நானா? அவ ஹைட்டுக்கு அவ எவ்வளவு மேல வேணாலும் வைப்பா. ஆனா என்னால அப்படி வந்து எடுத்து தர முடியுமா? அவ வச்சானா அவளை கூப்பிட்டு எடு, என்னால இனி எடுத்து தர முடியாது சொல்லிட்டேன். ஆளையும் மண்டையும் பாரு. சரி சரி கோச்சுக்காதடி, அவளை தான் கூப்பிடலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே வந்த. சரி உன்னையே விடணும் தான் கொஞ்சம் அதை தூக்கி கொடுன்னு சொன்னேன். சரி ஒரு இரநூறுவா தா. இரநூறுவாயா? என்னத்துக்குடி இரநூறுவா? என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்குற. அம்மா இரநூறுவா தானா தாமா, நான் உனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாக்ஸ் எடுத்து தந்தேன்ல, அதுக்கு ஒர்த்தா தான் கேட்குறேன். ஒரு இரநூறுவா கொடு, எனக்கு வேணும். ஓ அப்படியா? அப்போ சரி, மறுபடியும் இந்த பாக்ஸை மேலேயே வச்சிரு. என்னால் என்னால் இரநூறுவா தர முடியாது, நான் எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுத்துக்கிறேன் போ. கஷ்டப்பட்டு உனக்கு இந்த சம்பளத்தை எடுத்து தந்தேன்ல, என்னை சொல்லணும்.
ஏதாவது வாங்கி திங்கலாம் ஆசையா இருக்கு, காசு கொடுன்னு கேட்டா காசு கூட தர மாட்டேங்கிற. இதுவே இந்நேரத்துக்கு உன் பெரிய பொண்ணு வந்து கேட்டிருந்தா அவளுக்கு தூக்கி கொடுத்துருப்பல்ல. நான் மட்டும் வந்து கேட்கறேன்னா எனக்கு மட்டும் எப்பவுமே ஒண்ணுமே கொடுத்துறாத. ஆயிரத்தெட்டு கேள்வியை கேளு. ஏண்டி வாங்கி திங்கன்னா சரி ஒரு ஐம்பது ரூபா தரலாம், இல்ல ஒரு நூறுரூவா தரலாம். இரநூறுவாய்க்கு அப்படி என்ன தேடி வாங்கி திங்க போற? அதெல்லாம் கொடுக்க முடியாது.
அம்மா அவளுக்கு இரநூறுவா தந்தேனா எனக்கு ஒரு நூறுரூவாயாவது கொடு. உன் பொண்ணு வந்துட்டு ஜொமேட்டோவில் என்னத்தையும் ஆர்டர் பண்ண போகிறாளாமா, எனக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ண சொல்லு.
உனக்கு எதுக்குடி காசு? அதான் நீ தான் அவ்வளோ கட்டு கட்ட பணத்தை சேர்த்து வச்சிருக்கல, அதுல இருந்து எடுத்து உனக்கு என்ன வேணுமோ தின்னு. என்கிட்ட தான் சுத்தமாவே காசு இல்லை, நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு நிற்கிறேன். நீ தான் சேர்த்து சேர்த்து வச்சிருக்க இல்ல, அதுல இருந்து எடுத்து செலவு பண்ண வேண்டியது தானே.
இங்கே வாரு, அங்கே சொன்னது தான் இங்கேயும் சொல்கிறேன். என்னால அந்த பணத்தில் கை வைக்க முடியாது, நான்லாம் கையை வைக்க மாட்டேன். உனக்கு அம்மா தந்தாங்கன்னா எனக்கும் தான் தரணும்.
அவளுக்கெல்லாம் காசு கொடுத்துடாதம்மா, அவெல்லாம் அங்கே அவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கா, அதை அவ தொடவே மாட்டேங்கிறா. என்கிட்ட தான் சுத்தமாகவே காசு இல்லை, எனக்கு கொடு கொஞ்சம் தயவு செஞ்சு. நானே ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குமா, ஏதாவது நூடுல்ஸு இல்லாட்டினா மில்க் ஷேக்கு அந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும் போல இருக்கு, காசு கொடுமா. என்ன வேணுமோ வீட்டில் செஞ்சு தரேன்டி, அதை வீட்லயே உட்காந்து சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்களே இந்த யூடியூப்ல ஏதாவது பார்த்து என்ன பொருள் வேணுமோ அதை நான் வாங்கிட்டு வரேன், வீட்லயே உட்காந்து செஞ்சு சாப்பிடுங்க. காசெல்லாம் தர முடியாது. அந்த இரநூறுவாய்க்கு பொருளை வாங்கிட்டு வந்து போட்டு நீங்களே செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு தடவை செஞ்சு சாப்பிடலாம், ஞாபகம் வச்சுக்கோ. அம்மா அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு பக்குவம் வராதுமா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வராதுமா. அதெல்லாம் அந்த கடையில் செய்கிறவங்க செஞ்சாதாம்மா சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் எல்லாம் செஞ்சேன்னா வாயிலேயே வைக்க முடியாதும்மா. ஏம்மா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
அம்மா இல்லாட்டினா நீ ஒரு காரியம் பண்ணுமா, நீயே உளுந்து வடையோ பஜ்ஜியோ சுட்டு கொடுமா, அதுவே போதும், நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
இங்க பாரு, வாயை மூடிட்டு போயிரு. நீ வேணா அதை திம்ப, எனக்கெல்லாம் அது திங்க வேண்டாம். எனக்கு முதல்ல மூஞ்சியெல்லாம் பிம்பிள்ஸ் வர்ற மாதிரி இருக்கு, ரொம்ப ஆயிலி ஸ்கின் ஆயிருக்கு, என் ஃபேஸ் ஃபுல்லாக ஆக்னி வந்துடும். என்னால ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணலாம் சாப்பிட முடியாது. நான் இந்த மாதிரி சாண்ட்விச் இல்லாட்டினா பர்கர் இல்லாட்டினா மில்க் ஷேக்கு ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இந்த ஆயில் ஐட்டம் எல்லாம் வேண்டாம்.
ஓ, நீ சிக்கன் பர்கர் சாப்பிட்டா சிக்கன் பர்கர் மட்டும் என்ன, அந்த சிக்கனை ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணாமல் என்ன பண்ணுறாங்களாமா? அதையும் டீப் ஃப்ரை பண்ணி ரெண்டு பண்ணை வச்சு ரெண்டு தக்காளி வெங்காயத்தை வச்சு தர்றது தான், அதுவும் டீப் ஃப்ரை பண்ணது தான். அதனாலே உனக்கு பிம்பிள் வரும், அதுவும் ஜங்க் ஃபுட்டு தான். சரியா? ரொம்ப என்னமோ உத்தமி மாதிரி பேசாத.
ஏய் அடிச்சுக்காதீங்கடி. நான் வேணா ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபான்னு சொல்லி நூறுரூவா தரேன். அந்த நூறு ரூபாயில ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாயில என்ன வேணுமோ வாங்கி தின்னுக்கோங்க. அதுக்கு மேலே ஒத்த ரூபா தர முடியாது. ஏன்னா உங்க அப்பா வந்ததுக்கப்புறம் காசை வாங்கிக்கோங்க. என்கிட்ட இப்போ சில்லறையும் இல்லை, அவ்வளோதான் காசு இருக்கு.
சரி ஐம்பது ரூபாய்க்கு கொடுமா. நீ ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன்னா நான் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு ஏதாச்சும் சிப்ஸ் பேக்கெட் வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி முப்பது ரூபாய் நான் எடுத்து வச்சுப்பேம்மா. கொடுமா.
பாத்தியா, அது புள்ள. நான் ஐம்பது ரூபா தந்தாலும் அதுல இருபது ரூபாய் சாப்பிட்டுட்டு முப்பது ரூபாய் எடுத்து வைப்பேங்குது. நீ எல்லாம் புள்ளையாடி, இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஆகுமா? நாளைக்கு இப்படிதான் பத்து ரூபாய் சம்பாதிச்சா நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்னா கிழிஞ்சிருந்தி, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா ஆயிரும். போற இடத்துல எல்லாம் இப்படி இருக்காத, பின்ன ரொம்ப கஷ்டப்படுவேன். பொட்டை பிள்ளைங்க கையில ஒரு பத்து ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபாய் சாப்பிட்டுட்டு எட்டு ரூபாய் எடுத்து வைக்கிறதா பொட்டை பிள்ளைங்களுக்கு அழகு. அப்படி இருந்தா தான் நாளைக்கு பொட்டை பிள்ளைங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், நல்லபடியா அமையும், அவங்க குடும்பமும் கொஞ்சம் மேல வரும். முன்ன மாதிரி பத்து ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபாய் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அவ்வளவுதாண்டி, கிழிஞ்சிரும், நக்கி போக வேண்டியதுதான்.